வரலாற்றுல சில பக்கங்கள் ரொம்ப விசித்திரமானதா இருக்கும். அதிலும் குறிப்பா சாதனையுடைய பக்கங்கள் வந்து ஒரு அர்த்தமற்ற பொருத்தத்துக்காக காத்திருக்கும். அப்படி ஒரு அர்த்தமற்ற ஒரு பொருத்தத்தை தான் இந்த Rcb வெற்றியில நான் பார்க்கிறேன். நம்ம பள்ளிக்கூட காலங்கள்ல வரலாற்று ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாரு, கஜினி முகமது இந்தியாவில வெற்றி பெறதுக்கு 17 முறை படையெடுத்தார் அப்படின்னு சொல்லி. ஆமா, 2008ல தொடங்கின இந்த IPL வரலாற்றுல 17 வருடங்கள் கழிச்சு கோப்பையை வென்றிருக்கிறது Rcb. அதிலும் குறிப்பா virat kohli. 2000க்கு அப்புறம் பார்க்கும்போது உலகின் தலை சிறந்த வீரர்கள்ல 3ல ஒரு பங்காவது விளையாடி இருப்பாங்க Rcb அணிக்காக. குறிப்பா Chris Gayle, AB de Villiers, Glenn Maxwell, ராகுல் டிராவிட், இப்படி விளையாடாத வீரர்களே இல்லைங்கிற அளவுக்கு மிக தலைச்சிறந்த வீரர்களை கொண்டிருந்தது Rcb அணி. ஆனா துரதிருஷ்டவசமா ஒரு முறை கூட கோப்பையை வெல்லல அப்படிங்கிறது ரொம்ப கேலிக்குரியதாக பார்க்கப்பட்டு வந்தது IPL ரசிகர்கள் மத்தியில. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு கோப்பையை வென்றிருக்கிறாரு virat kohli, Rcb அணி. என்னதான் பட்டிடார் கேப்டனாக இருந்தா கூட RCBங்கிறது ஒரு virat kohliயினுடைய முகமாகத்தான் இருந்தது. ஒரு வழியா ஜெயிச்சு முடிச்சிருக்கிறாரு. ஆனா எப்பா எப்பா முகமது சிராஜ், நீ ஹைதராபாத்துக்கு வரும்போதெல்லாம் பிரியாணி போட்டியப்பா virat kohli, கடைசியில ஒன்ன விட்டு கப்படிச்சு போட்டார. சரி, இதெல்லாம் தாண்டி பார்த்தோம்னா இந்த virat kohliயுடைய 17 வருட பயணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் இந்த IPL தொடர்ல கூட virat kohli வந்து ஒரு அசாதாரணமான ரன்களை குவிக்கத்தான் செஞ்சார். இந்த IPL 17 வருடங்கள் விளையாடிய பின்னாடியும் இந்த IPLலையும் தன்னுடைய அந்த முழு திறனையும் செலுத்தி விளையாடினாரு virat kohli. அதை பாராட்டணும். 2008ல எந்த வேகத்தையும் உத்வேகத்தையும் நம்ம virat kohliட்ட பார்க்க முடிஞ்சதோ அதே வேகமும் உத்வேகமும் இந்த போட்டியிலும் 17 வருடங்கள் கழிச்சும் இந்த தொடரிலும் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சதுங்கிறது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அந்த ஸ்டெமினாவையும் அந்த அவருடைய ஃபிட்னஸையும் கரெக்டா வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மையிலேயே அமேசிங் விஷயம்தான். Rcb அணிக்காக இந்த 17 வருடங்கள்ல சுமார் 237 மேட்சுக்கு மேல ஆடி இருக்காரு. அதே சமயம் இதற்கு அடுத்தபடியா விளையாடின AB de வில்லியர்ஸும் இந்த போட்டியை காண வந்து virat kohli and கோ வந்து உற்சாகப்படுத்தினது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு புல்லரிப்பாகவும் இருந்துச்சு. அதாவது ஒரு அணியாக இருக்கட்டும், ஒரு குழுவாக இருக்கட்டும், அல்லது ஒரு கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தோற்கும் போது கடுமையாக சோர்வடைகிறதா நம்ம பார்த்துருக்கிறோம். ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், நம்ம விரும்பக்கூடிய ஒரு அணியோ அல்லது ஒரு குழுவோ வந்து தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருந்ததுன்னா சோர்வடைகிறத தான் பார்த்துருக்கோம். 17 வருடமா அந்த முழு எனர்ஜியோட சோர்வடையாம, இன்னும் சொல்ல போனா மேலும் மேலும் அதிகமாக குரல் எழுப்பி ஆதரவளிச்சது RCBians, அதாவது RCB உடைய ரசிகர்கள் அப்படிங்கிறதுல மறுக்கவே முடியாது. அது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். வெற்றியின் போது பின்னாடியே கூச்சலிடுறது ரொம்ப சாதாரணமானது. தோல்வியின் போதும் நாம் யாரை ஆதரிச்சோமோ அவங்களோட நின்று அவங்களுக்காக தட்டி கொடுக்கறதுங்கிறது ஒரு உன்னதமான விஷயம்னு சொல்லலாம். அந்த உன்னதமான ரசிகர்களை கொண்ட Rcb அணி வந்து கடைசியாகவோ அல்லது முதலாகவோ கோப்பையை வென்றிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் virat kohliக்கும் RCBக்கும் Rcb ரசிகர்களுக்கும். நன்றி.